உள்ளாட்சி அமைப்புகளின் தனி அதிகாரிகள் பதவிக்காலத்தை நீட்டிக்க முடிவு செய்துள்ள தமிழக அரசு அதற்கான சட்ட முன்வடிவை இன்று பேரவையில் தாக்கல் செய்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, சொல்லுங்க, உள்ளாட்சி அமைப்புகளின் தனி அதிகாரிகளின் பதவிக்காலம் நீட்டிப்பு தொடர்பாக அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவு குறித்து சொல்லுங்க ராஜா.
உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள அந்த பிரதிநிதிகளுடைய பதவி காலம் என்பது கடந்த ஆண்டு முடிவடைந்து விட்டது. அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதற்கு நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளது. இந்த சூழ்நிலையில் கடந்த ஆண்டு 6 மாத காலம் அந்த உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள பிரதிநிதிகளுக்கு பதிலாக அரசு அதிகாரிகள், தனி அதிகாரிகளை நியமித்து அவர்களுக்கான பதவி காலம் 6 மாத காலம் கொடுக்கப்பட்டது. இந்த 6 மாத காலம் என்பது இந்த மாதம் 30ஆம் தேதியோடு முடிவடைகிறது. இப்படி இருக்கும் பொழுது உள்ளாட்சி தேர்தல் நடத்துவது தொடர்பாக தற்போதும் வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் மேலும் 6 மாத காலம் உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள தனி அதிகாரிகளினான பதவி காலத்தை நீடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அதனால் இன்றைய சட்டப்பேரவையில் உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள தனி அதிகாரிகளினுடைய பதவி காலத்தை மேலும் 6 மாத காலம் நீட்டித்து சட்ட முன்வடிவு ஒன்று தாக்கல் செய்யப்படுகிறது. சட்ட முன்வடிவை உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி தாக்கல் செய்கிறார். முதலில் கேள்வி நேரம் முடிந்த பிறகு இவர் இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான பதவியில் உள்ள அதிகாரிகளுக்கான பதவி காலத்தை மேலும் 6 மாத காலம் நீட்டிப்பு செய்வதற்கான சட்ட முன்வடிவு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
ராஜா, உள்ளாட்சி தேர்தல் இன்னும் எவ்வளவு காலம் தள்ளி போகும் அப்படிங்கிற தகவல் இருக்கா?
உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தவரை ஏற்கனவே நீதிமன்றத்தில் பல கட்டமாக வழக்கு உள்ளது. முதலில் பெண்களுக்கான 50% இடஒதுக்கீடை அமைப்ப ஏற்கனவே மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்தார். அவர்களுக்கான 50% இடஒதுக்கீடு பின்பற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திமுக இடஒதுக்கீடில், அதாவது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஷெட்யூல் ட்ரைப் மலைவாசிகளுக்கான இடஒதுக்கீடு சரியாக பின்பற்றப்படவில்லை. இடஒதுக்கீடை முறையாக பின்பற்றி இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு கட்டங்களாக இந்த வழக்கு நிலுவை நடந்து கொண்டிருக்கிறது. அரசும் அதனை அவ்வப்போது பதிலளித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளின் பதவிக்காலம் முடிவடைந்ததால் அவர்களுக்கான தனி அதிகாரிகளை தமிழக அரசு நியமித்தது. அதற்கான சட்ட முன்வடிவு அறிமுகம் செய்யப்பட்டு தாக்கல் செய்யப்பட்டு சட்டமாக்கப்பட்டது கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு. அவர்களுடைய பதவிக்காலம் என்பதுதான் தற்போது முடிந்துள்ளது. அதிகாரிகளை பதவி காலத்தை மேலும் நீட்டிப்பதற்கான சட்ட முடிவு தான் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. உள்ளாட்சி இப்ப இன்னும் 6 மாத காலம் என்று இந்த சட்ட முன்வடிவில் குறிப்பிட்டிருக்கும் பொழுது உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் என்பது இன்னும் 6 மாத காலம் தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
நீதிமன்றத்தில் வழக்கு முடித்து வைக்கப்பட்டு வழக்கு முடிந்து தீர்ப்பு வந்தால் உடனடியாக கூட நடத்தப்படலாம் என தெரிகிறது. ஆனால் சட்டப்பேரவையில் ஏற்கனவே அமைச்சர் SP Velumani தெரிவித்திருந்தார். 2 நாட்களுக்கு முன்பு உள்ளாட்சித்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசும்போது, நாளையே தேர்தல் நடத்தினாலும் நாங்கள் தேர்தலை சந்திக்க தயாராக உள்ளோம் என எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் கூற, நாங்களும் தேர்தலை சந்திக்க தயாராக உள்ளோம், 100% வெற்றியும் பெறுவோம், அரசு உடனடியாக உள்ளாட்சி தேர்தலை நடத்த தயாராக உள்ளது, ஆனால் வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளதால் தான் தள்ளி போகிறது என்ற ஒரு விளக்கத்தை அமைச்சர் SP Velumani, உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அளித்தார் சட்டப்பேரவையில். அந்த அடிப்படையில் இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டால் உடனடியாக உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தற்போது அரசு செய்துள்ளது.